ஒரு நாட்டுல ஒரு பெரிய போர் வந்து பவர்ஃபுல்லான தலைமை இல்லாம போனதுனால ஒரு பச்சை புள்ள கையில தான் அந்த பொறுப்பு இருந்துச்சான் அந்த சின்ன பையன் அந்த நாட்டோட படைய நடத்துற பொறுப்பை ஏத்துக்கிட்டு போர்க்களம் போலாம்னு சொன்னா அப்ப அந்த பெருந்தலைகள்லாம் எப்பா நீயே சின்ன பையன் இது பெரிய போர்க்களம் பா அங்க பவர்ஃபுல்லான நிறைய எதிரிகள் எல்லாம் இருப்பாங்கப்பா களத்துல அவங்களுக்கு சந்திக்கிறது எல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லப்பா சொன்னா கேளுப்பா இது விளையாட்டு இல்ல நீ பாட்டுக்கு குடுகுடுன்னு ஓடி விளையாடிட்டு திரும்ப குடுகுடுன்னு வீட்டுக்கு ஓடி வர்றதுக்கு போறனா படையை நடத்தணும் அதை விட முக்கியம் அத்தனை எதிரிகளையும் சமாளிச்சு போர்ல தாக்கு பிடிக்கணும் அதுக்கு மேல முக்கியம் அந்த போர்ல ஜெயிக்கணும் உனக்கு யாரோ கூட்டோ துணையோ இல்லாம நீ எப்படிப்பா அந்த போரை நடத்துவ எப்படி ஜெயிப்ப அப்படின்னு எல்லா பெருந்தலைகளையும் கேட்டப்போ எந்த பதிலும் சொல்லாம போருக்கு தனியா தன் படையோட போன அந்த பாண்டிய வம்சத்தை சேர்ந்த அந்த பையன் என்ன செஞ்சான்னு சங்க இலக்கியத்துல ரொம்ப நல்லா தெளிவா சொல்லி இருக்காங்க படிக்காதவங்க படிச்சு இல்லனா படிச்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க ஆனா கெட்ட பையன் சார் அந்த சின்ன பையன்